Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால தொடர்ந்து நாம் சத்திய வசனங்களை ஆராய்ந்து அறிந்து கொள்ளும்படி தேவன் நமக்கு கிருபை பாராட்டி வருகிறார். இந்த வாரத்திற்காக தேவனுடைய பரிசுத்தமுள்ள சமூகத்தில் ஜெபித்த பொழுது தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் எனக்கு கொடுத்த ஒரு வார்த்தை, மேலிடத்து உத்தரவு. நன்றாய் கவனியுங்கள், மேலிடத்து உத்தரவு. மேலிடம் என்றால் என்ன? இந்த உலகத்திலே சில மேலிடங்கள் இருக்கிறது. அதாவது நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மேலே இருக்கிற ஹையர் அத்தாரிட்டி, உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க போடுகிற உத்தரவு, சரியா? இது உலகத்தில் இருக்கும். ஏன்னா மேலிடம் என்பது மேலே மேலே போய்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒருவேளை நம்முடைய தேசத்தில் இருக்கிற உச்சபட்ச அதிகாரம் யாருக்கு இருக்கு? பிரதம மந்திரிக்கு இருக்கு. அதே போல குடியரசுத் தலைவருக்கு இருக்கு. அதே போல உச்ச நீதிமன்றம் என்று சொல்லுவோம், அவர்களுக்கு உச்சபட்ச அதிகாரம் இருக்கும். மேலிடத்து அதிகாரங்கள், சரியா? நீங்க வேலை செய்கிற இடத்துல மேனேஜர்கிட்ட தான் அந்த அதிகாரம் இருக்கும். மேனேஜர் உங்களுக்கு ஒரு உத்தரவு போடுவார், ஆனால் அவருக்கு மேலேயும் இன்னொருத்தர் இருப்பார், ஒரு மேலிடம் இருக்கும், சரியா? இந்த உலகத்தில் பல மேலிடங்கள் உண்டு. இந்த உலகத்தில் இருக்கிற மேலிடங்கள் இப்படியாக சொல்லுகிறேன், சில நேரங்களில் உங்களுக்கு எதிராக உத்தரவு போடலாம். இந்த உலகத்தில் இருக்கிற மேலிடங்கள் உங்களுக்கு எதிராக உத்தரவு போட்டால் இன்னொரு மேலிடம் இருக்கு, அதுதான் பரலோகம். பரலோகம் என்கிற மேலிடம் என்ன நிர்ணயிக்கிறதோ என்ன நினைக்கிறதோ அதுதான் இந்த உலகத்தில் நடக்கும். கர்த்தரை நம்புகிற நீங்களும் நானும் இந்த உலகத்தில் இருக்கிற மேலிடங்கள் நமக்கு எதிராக செயல்படும் பொழுது நாம் பதட்டம் அடையவோ பயப்படவோ கூடாது. ஒரு உதாரணத்தை சொல்றேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசாரித்த பிலாத்து இப்படியாக சொல்லுவார், உன்னை விடுதலை பண்ண எனக்கு அதிகாரம் உண்டு, உன்னை தண்டிக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு என்று இயேசு கிறிஸ்துவை பார்த்து கேட்கும்போது இயேசு மிக அழகா சொல்லுவாரு, பரத்திலிருந்து கொடுக்கப்படாவிட்டால் என் மீது உனக்கு ஒரு அதிகாரமும் கிடையாது. நன்றாய் கவனியுங்கள், இந்த பூமியில் இருக்கிற மேல் அதிகாரங்களுக்கெல்லாம் மேலான அதிகாரம் நம்முடைய ஆண்டவருடைய அதிகாரம், பரலோக அதிகாரம், சரியா? அருமையான தேவ பிள்ளைகளே, பரலோக அதிகாரத்தை குறித்து அறிந்த நாம் பூமியின் மேல் அதிகாரங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
மேலான அதிகாரத்துக்கு கீழ்ப்படியலாம். ஆனா மேலான அதிகாரங்கள் நமக்கு எதிராக செயல்படும் பொழுது பரலோகத்தின் தேவன் இந்த மேலான அதிகாரங்கள் நமக்கு எதிராக வரும் பொழுது அதிலே தேவன் நமக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். இன்னும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மேலான அதிகாரங்கள் இல்லைன்னா மேலான உத்தரவுகள் நமக்கு சாதகமாக மாற்ற கர்த்தரால் முடியும். மேலான அதிகாரத்திலிருந்து வருகிற உத்தரவுகள் நமக்கு சாதகமாக மாறும்படி கர்த்தர் செய்வார். நன்றாய் கவனிங்கள். இன்றைக்கு நான் ரெண்டு நிகழ்ச்சியை உங்களுக்கு காண்பிக்கிறேன். இன்றைக்கு அறிமுக உரை. மேலிடத்து உத்தரவு எப்படி வருதுன்னு பார்ப்போம். மேலிடத்து உத்தரவு ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கிற சில அதிகாரிகள், சில அமைச்சர்கள், சில அலுவலர்கள் சொல்லுவாங்க தெரியுமா, மேலிடத்து உத்தரவை நாங்கள் மீற முடியாது. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, ஏங்க மேலிடத்துலேருந்து ரொம்ப ப்ரெஷராக இருக்குங்க, நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, ஏன்னா இது மேலிடத்து உத்தரவு, மேலிடத்து ப்ரெஷர் அப்படிம்பாங்க. ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், எல்லாருக்கும் ஒரு மேலிடம் இருக்கு, அதுதான் பரலோகம். சரியா? பரலோகம் என்கிற மேலிடத்தை மீறி இந்த உலகத்தில் யாரும் எதையும் செய்துவிட முடியாது. நீங்களும் நானும் பரலோகத்தின் பிரஜைகள், பரலோக தேவனுக்கு ஊழியம் செய்பவர்கள், நாம் பரலோகத்தை நம்புகிறவர்கள், பரலோகத்தின் தேவனை வழிபடுகிறவர்கள். இந்த பூமியில் உள்ள அதிகாரத்தை கண்டு நாம் பயந்து ஒடுங்கி போய்விட கூடாது. நன்றாய் கவனியுங்கள். மேலான உத்தரவு, அதாவது மேலிடத்து உத்தரவை நான் சொல்றேன். மேலிடத்து உத்தரவு சாதகமா எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு நான் சொல்றேன். சரியா? நன்றாய் கவனியுங்கள். இதை மூன்றாக பிரித்து பார்ப்போம். எப்படி பார்ப்போம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதலாவது மேலிடத்து உத்தரவு நமக்கு எதிராக இருக்குமே ஆனால் அந்த எதிரான உத்தரவுகளில் தேவன் நம்மை பாதுகாத்து தப்புவிக்கிறதை வேதத்திலிருந்து காமிச்சு கொடுக்கிறேன். ரெண்டாவது, மேலிடத்து உத்தரவையே நமக்கு சாதகமாக கர்த்தர் மாற்றுவார் என்பதை காமிச்சு கொடுக்கிறேன். இன்னும் சொல்ல போனா, மேலிடம் நமக்காகவே சில நல்ல உத்தரவுகளை பிறப்பிக்கும்படி கர்த்தர் செய்வார் என்பதையும் காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். நன்றாய் கவனியுங்கள். ஈசாக்குனுடைய வாழ்க்கையில, ஆபிரகாமுடைய வாழ்க்கையில பார்க்கலாம், மேலிடத்து உத்தரவு பார்க்கலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, வாசிக்கிறேன் பாருங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26வது அதிகாரத்துல 11ஆம் வசனத்தை முதல்ல வாசிக்கிறேன். ஆதியாகமம் 26:11. பின்பு அபிமெலேக்கு இந்த புருஷனை ஆகிலும் இவன் மனைவியை ஆகிலும் தொடுகிறவன் நிச்சயமாய் கொலை செய்யப்படுவான் என்று எல்லா ஜனங்களுக்கும் அறிய சொன்னான். யாருடைய உத்தரவு தெரியுமா? ராஜாவுடைய உத்தரவு. அதான் மேலிடம். ஜனங்களுக்கு எது மேலிடம்? ராஜாவினுடைய, ராஜா தான் மேலிடம்.
மேலிடத்து உத்தரவு, அரசாங்கத்தினுடைய உத்தரவு, ராஜாவே உத்தரவு போடுறாரு. மேலிடத்திலிருந்து வந்த உத்தரவு என்ன தெரியுமா? ஈசாக்கை ஆகிலும் அவன் மனைவியாய் ஆகிலும் தொடுகிறவன் எவனும் கொலை செய்யப்பட கடவன். தேவ பிள்ளைகளே, மேலிடத்திலிருந்து ஒரு உத்தரவு வருகிறது. அது ஈசாக்குக்கு சாதகமாக வருகிறது. இதே போலதான் நீங்க அந்த பக்கம் கொஞ்சம் முன்னால போனீங்கன்னா ஆபிரகாமின் சரித்திரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால், ஆபிரகாமின் மனைவியாகிய சாராள் மீது ஆசைப்பட்டு பார்வோன் தன் வீட்டுக்கு கொண்டு போயிடுவான். தன் வீட்டுக்கு கொண்டு போன பின்பு கர்த்தர் பார்வோனுடைய வீட்டாரை மகா வாதைகளால் வாதிப்பார். அப்பொழுது அவன் அவளை அழைத்து, அதாவது ஆபிரகாமை அழைத்து, ஏன் ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான் தெரியுமா? அந்த வசனம் சொல்லுது, அவனை குறித்து தன் ஜனங்களுக்கு கட்டளையிட்டான்னு போட்டிருக்கோம். வாசிக்கிறேன் பாருங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம். ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் ரொம்ப அழகா இருக்கும். அங்கே எழுதப்பட்ட வார்த்தையை பாருங்க. சாராளை அழைத்து கொண்டு போன அதே பார்வோன் தான் உத்தரவு கொடுப்பான். நான் வாசிக்கிறேன் பாருங்க, ஆதியாகமம் 12:20 படிக்கிறேன். பார்வோன் அவனை குறித்து தன் மனுஷருக்கு கட்டளை கொடுத்தான். அவர்கள் அவனையும் அவன் மனைவியையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அனுப்பிவிட்டார்கள். நன்றாய் கவனியுங்கள். மேலிடத்து உத்தரவு எப்படி வருது தெரியுமா? மேலிடத்து உத்தரவு தேவ ஜனத்துக்கு, தேவ மனுஷனுக்கு ஆதரவாக வருகிறது. இந்த காலை வேளையில தேவ சமூகத்திலிருந்து சொல்றேன், தேவ பிள்ளையே, ஒருவேளை நீங்க இருக்கிற இடத்துல, நீங்க வாழ்கிற இடத்துல மேலிடத்து உத்தரவு உனக்கு எதிராக இருக்குமே ஆனால் பயப்படாதே. அதற்கு மேலாக ஒரு மேலிடம் உண்டு, அது பரலோகம். அந்த பரலோகம் உனக்கு எதிராக இருக்கிற மேலிடத்து உத்தரவை மாற்ற முடியும். நாளை முதல் தொடர்ந்து பார்க்க போறோம். பரலோகம் என்கிற மேலிடம், இந்த பூமியில் இருக்கிற மேலிடம் தேவ ஜனத்துக்கு எதிராக செயல்பட்ட உத்தரவு போட்ட உத்தரவுகளை மாற்றி அமைக்க முடியும். அதற்கு வேதத்தில் ஏராளமான சாட்சிகள் இருக்கிறது. இங்க பாருங்க, பார்வோன் ஒரு உத்தரவு போடுறான். யாரை குறித்து? ஆபிரகாமை குறித்து சொல்றான். அந்த பக்கம் அபிமெலேக்கு உத்தரவு போடுறான். ஈசாக்கை குறித்து சொல்றான். ஈசாக்கையும் அவன் மனைவியையும் தொடுகிறவன் நிச்சயமாய் கொலை செய்யப்பட கடவன். இங்கு பார்வோனை தான் சொல்றான், அவனையும் மனைவியை விட்டுருங்க, அவனுக்கு எந்த சேதமும் செய்யாதீங்க. இதே ஆபிரகாமுக்கு பெலிஸ்தருடைய ராஜா அபிமெலேக்குன்னு சொல்லுவான். நல்லா கவனிங்க, மேலிடம் சாதகமாக உத்தரவிட்டது, மேலிடம் சாதகமாக நடந்து கொண்டது. ஒருவேளை மேலிடம் உங்களுக்கு எதிராக நடக்குமே ஆனால் மேலிடத்தை உங்களுக்கு சாதகமாய் மாற்ற கர்த்தரால் முடியும். தொடர்ந்து தியானிப்போம். மேலிடத்து உத்தரவை மாற்றுகிற ஆண்டவர் மேலிடத்து உத்தரவை எங்கெல்லாம் மாற்றினார் என்பதையும், மேலிடம் எப்படி நமக்கு சாதகமாக உத்தரவிட்டது என்பதையும் தொடர்ந்து தியானிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.